உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிதீவிர கனமழை எச்சரிக்கை புதுச்சேரி மாநிலத்திற்கு விடுத்திருக்காங்க. அதிகபட்சமாக redalert விடுக்க அதிக வாய்ப்பு இருக்குது புதுச்சேரி மாநிலத்திற்கு. ஆதலால் தாழ்வான பகுதியில் வசிக்கும் மக்கள் தங்கள் உடைமைகளை மிக கவனத்தோடு பாதுகாத்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமின்றி மழைக்காலங்களில், அதிதீவிர மழைக்காலங்களில் புயலாக மாறக்கூடும். அந்த சமயத்தில் மின்சார ஒயர் அறுந்து ஆங்காங்கே மின்சாரம் துண்டிக்கப்படும். ஆதலால் சாலைகளில் மழைநீர் தேங்கி நிற்கும் இடங்களில் செல்லும்போது மிக கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பார்த்து நடக்க வேண்டும். ஏனென்றால் மழைக்காலங்களில் அடிக்கடி மின்சார ஒயர் அறுந்து உயிரிழப்புகள் ஏற்படுவது அதிகம். ஆதலால் மிகுந்த கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.